ஆல்ரெடி வேலை கொடுத்துருக்கிறேன், பேசாம பாரு.
ஐயோ வந்துருச்சு அப்பனா.
அடமாப்பட பாடா பேசு.
ஐயா பாலாபிஷேகம் பள்ளியம்மாவுக்கு.
டேய் பள்ளியம்மாவுக்கு பழ சேவம்.
டேய் பழனி மலை.
டேய் பழனி மலை பாலம்
பாலு மணக்கமா பள்ளி மலை பங்குனி தருமா ஓடு மலை.
பாலு மணக்குமா பள்ளி மலை பங்குனி தேரு ஓடு மலை. ஏய் தந்தன கடு கணக்கு நக்கடு தந்தன கடு நனக்கு நக்கடு தந்தன கடு நனக்கு நக்கடு. ஆ ஹே இடுப்பு அடிக்கடி துடிக்குது, லபக்கு மடக்குன்னு துடிக்குது.
ஆறான நாதாரி ஆடிக்கிட்டு இருக்கிற. அப்பா இருப்பா இருப்பா தம்பி, அந்த மியூசிக் ஆஃப் பண்ணுப்பா.
நான் போட்டேன்
டேய் எவாடா இங்க
நடிடா.
அத்தை திட்டேன் குண்டா.
மாலை.
ஒயிலாட்டாட மூணு பேர் வந்தோம் ஐயா. ஒருத்தன் உள்ள போய் சேர்த்துட்டேன்.
சரி
ஏன் இருக்கிறேன் இருக்கிறேன்.
ஐயா என்ன என்ன சொன்னீங்க?
ஆ குண்டா ஏன்?
இனிமேல் குண்டான்னு சொல்லக்கூடாது. நான் செக்ஸ் மாத்திரை சாப்பிட்றேன்.
ஏய் ஸ்டெப்சில்ஸ்
அட மூதேவி, ஸ்டெப்சில்ஸ் ஸ்டெப்சில்ஸ் எனக்கே சில நேரம் நுழையாது.
ஸ்டெப்சில்ஸா? என் வாயை நுழையலங்க. ஐயா உங்களுக்கு கோல் வேணுமா?
எனக்கு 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 ரெண்டு.
நீங்களே பார்த்து எடுத்துக்கோங்க.
இதென்ன கறி இருக்குது, அது என்னது இல்லை.
ஐயா எனக்கு பச்சை கலர் தம்பி இருந்தாங்க.
எனக்கு சிகப்பு. உங்கோல காட்டு மாப்பிள்ள,
ஓங்கோல என்னடா அது தலப்புல வளைஞ்சு போய் கிடக்குது.
ஏய் என் கோல பாத்தியா?
ஏய் நீரமா
என் கோல என் கோல பாத்தியா?
கோலை காட்டினா இப்படி காட்டணும், என் வாய்க்கு காட்டக்கூடாது.
பாடுறா இங்க பாரு.
என் கோலை பாருங்கடா.
அடடே
ஏய்
அது அது முனியில புரியாது
ஏகே ஃபார்ட்டி செவன் டும் டும்.
நண்பா.
ம்
மங்கம்மா சால மழமலே.
இவங்க அம்மா சேலை கொடிக்கத்துல காஞ்சிச்சு.
அவங்க அம்மா சேலை இல்லடா, மங்கம்மா சாலை.
அது ஏன்டா அங்க வந்துச்சு? டேய் அது ஏன்டா அங்க வந்துச்சு? குளத்து வேலைக்கு வந்துச்சா?
இல்ல உனக்கு கட்டி விடத்தேன்.
ஆ அடடா உனக்கா?
அட பாரா.
மங்கம்மா சாலா மாலை மேல வாசிக்கடா.
பாருடா
மங்கம்மா சாலா மாலை மேல
ஏன் மாப்பிள்ள?
சுதியோட பாடம் பண்ணு.
அண்ணன் கட்டிங்க போட்டு வந்துட்டியான். அது பேரு
தரலாரே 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 நீ வேத்தி வளர்க்க வச்சு ஏத்தி கொத்த வளர்க்க வச்சு மகராச அழகாரே அழகையா சமந்து விடும்.
விளக்கு வச்சு விளக்கு வச்சு வருவானே நானே.
ரெடி ஜூட். ஏய் ஐயோ ஐயோ டேய் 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 இது என்னடா அது புதர் வண்டி போய் கிடக்குது.
அட குட்டா
அட குண்டு மேல, அட குண்டு தாயலி.
வேற ஒண்ணும் இல்ல, கோயிலுக்கு முடி நேர்ந்து விட்டான்.
எங்கடா நேர்ந்து விடுறது முடியும்?
தாய் மாமன் பிரச்சனை.
அதே அவன் இருக்கானடா.
டேய் டேய்,
போட தாய் மாமன் பிரச்சனை.
அது என்னடா அது? யாரா அது தாய் மாமே?
இவன் தான்
ஏண்டா அதுக்குன்னு இம்புட்டு நட்டுக்கா?
என்னைய மொட்டை அடிக்க கூப்பிட்டாங்க. போனி நான் ஒரு நாள் மொட்டை அடிக்கலாம்னு பிளேடு உடஞ்சு போச்சு.
சரி, மொட்டை அடிச்சோடனே சந்தன சந்தனத்தை எங்கடா தடவிய?
உன் மண்டையில கொண்டாந்து தடவும்.
ஆனா எங்கெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க.
ஐயா என் கப்பு போயிடுச்சுங்க.
உனக்கு கப்பு போயிருச்சா?
அடா டேய், ஏடா மம்மாட்டி எடுத்து என்னடா வெட்டின?
டேய் உனக்கு கப்பு போச்சு, இங்க முரட்டு கப்பு லூசா.
எதை வெட்டின?
டேய்
ஆமா சொல்ல விடாம இப்ப சொல்லிவிட்டு போனேன்.
என் வேட்டியை வேற அவுத்து கொடுத்துருப்பல்ல, ஏன்டா அவுத்து விடுற ஊர்ல?
டேய் டேய் அட சிரத்தவளை, ஏன்டா அந்த ஆகாத வேலை பாக்குற?
ஏயா
எனக்கு இந்த ஆட்டம் பிடிக்கல.
எனக்கே எனக்கே இந்த ஆட்டம் பிடிக்கல.
பிடிக்கல,
நம்ம நின்னு
ஓடுறா அப்படி.
போடியா
ஐயா ஐயா சாமி,
வேண்டா உக்கா மண்டை
ஐயா குண்டி தாங்காத ஐயா.
ஆட்ட முடியல. வளர்ச்சி அடிச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு அடிப்போம்.
நின்னுக்கிட்டு
நின்னுக்கிட்டே அடிப்போம்.
மூத்திரமா
ம்
கண் பார்த்து கோலமிட்டு
நின்னு அடிச்சு அது நாளைக்கு. அட ஒட்டாங்க திரங்கடசி நாடகம்மா யாரும் இடையில உங்க
உங்க கால
உக்கால என்னடா உக்காலங்கிற?
உட்கார என்ன வராது.
நீ தானே சொல்லி கொடுத்த அன்னைக்கு,
டேய் இடையில உங்க உட்கார்ந்தா வருதுல
டேய் தெக்கால தெக்கால
நீ தானே என்கிட்ட சொன்ன.
தெக்கால நீங்க.
தெக்கால.
அட ஒட்டாங்க திரங்கடசி நாடகம்மா யார லேடி ஒன்பது நாளும் பழனி மண்டகமா.
ஏ ஒட்டாந்த திரைக்கடைசி நாடகமா, ஓ யார லேடி ஒன்பது நாளும் பழனி மண்டகமா. ஏய்
ஏன்டா அங்க போற? சரி வா மாப்பிள, கொஞ்சம் அங்க போ. போடா இங்க.
இதோ
ஏ இல்ல இல்ல, அவன் பேஸ் கட்ட பாத்தீங்கன்னா பண்ணி ஆட்டமே இருக்குதுயா.
ஐயா அப்படி இல்லைங்க. காய்ச்ச போயிருக்கீங்க
இப்ப தாண்டா அவனை எங்க இருந்து பாக்குறேன்.
ஏதோ சொல்ல போறேன்னு பார்த்தா பண்ணி மாட்டேருக்கு சொல்றான்டா.
அட சின்ன சின்ன கோல எடுத்து சொக்கு சொக்குத்தான் சிங்காரமா கோல எடுத்தா சொக்கு சொக்குத்தான்.
ஏ சின்ன சின்ன கோல் எடுத்து சோக்கு சோக்குத்தா சிங்காரமாடி வாரு வெள்ளையம்மா சோக்குத்தா. ஏய்
அட பண்ணி தள்ளுறா. அவன் ஒரு ஆளு ஆடத்தாட்ட இடம் பார்த்ததுங்க. நாங்க ரெண்டு பேரும் இருக்கணும் எங்கடா ஆடுறது?
ஐயா ஆட்டோ ஆட்டோங்க.
உன் உடம்பு அப்படி.
அண்ணே அந்த பாவாடை அந்த பாவாடை நல்லா எடுத்து உள்ள போடுனே.
ஏய் அது டவுசர் நாடாடா.
எவன்டா உனக்கு டெய்லரு? அங்கிட்ட நாலஞ்சு கீழே இருக்குது, இங்கிட்ட மூணு இன்ச்சு மேல இருக்குது.
வேற ஒண்ணும் இல்லைங்க. இதே மாதிரி சொல்லி முடிச்ச ஒரு நான் முன்ன நாயி
ஏய் இதாவது செந்தில் டவுசரு.
ஏனே உங்களுக்கெல்லாம் என்ன தெரியுது?
பக்கோடா போடுறான் பாரு இடையில.
தெரியல.
ஏய்
டேய், இந்த ஆட்டம் பிடிக்கலடா.
எனக்கும் தாண்டா போடுற ஒரே மாதிரி.
போட்டாங்க.
இன்னைக்கு தை மாதம் மூணாம் தேதி தானே?
மூணாம் தேதி
உறங்கா மட்டி மஞ்ச விரட்டு.
அஞ்சு விரட்டு
அதுக்கேண்டா அவகாலம் ஒடிக்கிற முத்து?
அவன் தான் குறுக்க விட்டேன்.
அங்க கொம்பு பிடிச்ச ஆயிரம் பொற்காசு.
கொம்பை எப்படி பிடிப்பாங்க?
கேளுங்க, நல்லா கேளுங்க.
ஏய் கொம்பை எப்படி பிடிப்பாங்க?
அட இவன் தாய் அப்படி புடுறான்னு சொல்லி கொடுத்தேன்.
சரி வாத்தியாரா.
போறான் தெம்பு இருக்கிற ஆம்பளை
ஐயோ மாடு வருதா மாடு வருதா.
ஏ டேய்
எல்லாம்.
போச்சு போச்சு. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஏய் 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 ஏய்
மாட மாட மாடை பிடிக்கிறதெல்லாம் போய் பிடிங்க, எந்திரிங்க. மாட்டை பிடிக்கிறதெல்லாம் போய் பிடிங்க.
ஆஹா கோவாலு
மாட்டை தம்பி எந்த எந்த மாடு பிடிக்கிறதெல்லாம் பிடிக்கலாம், பிடிங்க.
தம்பி, அவசரப்பட்டப்பட்டு அமைக்கிறாதீங்கப்பா.
அதை சென்டர்ல வழி விட்டு உட்காருங்கம்மா.
அது வெறும் மூங்கிப்பட்டை.
ஏ போய் பிடிங்கடா.
போலாமா தம்பி?
ஓடத்தில கண்ணீரு.
மாடு பிடிக்க போறோமேடா, வீரமா போகணுமேடா.
வீரம்மா வீரம்மா வீட்டுல இருக்குது.
அதுகிட்ட ஏன் போற? வேகமாக போலாமா?
வேகமாக. நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே இங்கு வந்து ஏன் பிறந்தாய் கருப்பையாவே?
நானே அறியும் முன்னே
நீ பிறந்த காரணத்தை
செம்மறியாடே.
இரு. ஏன் அப்பே அதுக்கு பேச பண்ணப்படா?
அம்மா செம்பரியாடு அம்மா மாமே கையிலே
செம்பரி கடை பேச்ச போயிரு.
ஏய் ஏய் ஏய்
மாங்குகில பூங்குகில சேதி ஒன்னும் கேளு, உன்ன நாளையிட தேடி வரும் நாளு இந்த நாளு.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையில தேடி வரும் நாளு இந்த நாளு.
முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால.
ஏ முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால.
மாங்குகிலே பூங்குகிலே சேதி ஒன்னும் கேளு, உணமாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. உன்ன மறந்திருக்க ஒரு பொழுதும் வரிய அம்மா, கண்ணி முகத்தை விட்டு வேற எதையும் தெரிய.
அங்கத்தில அரைச்ச மஞ்ச
உன்ன மறந்திருக்க ஒரு பொழுதும் அறிய அம்மா, கண்ணி முகத்தை விட்டு வேற எதையும் தெரிய. அங்கத்திட வளர்ந்த மந்த களங்கடுத்து உரசி அம்மா, அங்கும் அங்கும் பூசி வரும் இருக்கும் அரசி. முடியிருப்போம் கூண்டு கிளியே கொஞ்சி கிடப்போம் அடி வெளி சட சொல்லிதான் படி அடைச்சு சம்மதம் ஒண்ணு சொல்லி கிளி சமத்தில வாரே அம்மா, சாமந்தி பூத்தாரே கோபப்பட்டு பார்த்த எம்மா வந்த வழி போறேன்.
வெளியே படியளச்சா சம்மதம் என்று சொல்லிக்கிறியே.
சந்த நகரச்சு பூசண எனக்கு முத்த எங்கனக்கு மொத்தமும் உனக்கு.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு.
உன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. ம் ஆஹா ஏஹே இந்தா ம் ஆ ஆ ஏ ம் பல்லு போட்டோம். டேய் எர்ரா, நம்ம மாடை பிடிக்க வந்திருக்கிறோம்.
ஆ கட்டி கட்டி போட்டு வந்தோம். ஆ
முருங்காப்பட்டில மஞ்சு விரட்டு வாடி வாசத்திலிருந்து மாடை வெளுத்து விட்டாங்க.
ஆ
எந்த மாட்டுல அதிக பணம் கட்டியிருக்காங்களோ அந்த மாடை நம்ம பிடிக்கணும்.
சரி பிடிக்கிறோம்.
சரியா? நம்ம ஜக்கம்பட்டிக்காரன்ற பேர் எடுக்கணும்.
இன்னைக்கு எடுத்துருவோம். ஏட்டில் வாடா.
நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி போங்க. டேய், உங்களையால முடியலனா மட்டும் என்னை கூப்பிடணும்.
முன்னாடி போய் ஏறுங்கடா. டேய் டேய் ஏய் இங்க வாங்கடா. டேய் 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 அண்ணே அண்ணே பிரபனே,
சுங்கே பாடிட்டு போட.
ஆ அண்ணே காலை பிடிக்கணும்.
காளைய புடிறாங்கிறேன். காளைய பிடிச்சிடுறேன்.
சரி
காலை பிடிச்சி உரைச்சு செஞ்சிடறேன்.
மங்களத்தில் அரைச்சா
டேய் வாய்க்குள்ள வச்சுக்கூட நல்லா இருக்கும்டா.
ஏய் லீடரா
முன்னாடி மைக்
மாடுபுடி மாடுபுடி வீரனடா முத்துராசு வீரனடா.
மாடு முடி சண்டாளா வீரனாடா வீரனாடா. காலை பிடிச்சி ஓடிடா. ஏய் ஓடி ஓடி ஓடி.
டேய் வாய பத்து வாய பத்து வாய பத்து பத்துடா பத்துடா செத்துச்சுடா. செத்தாண்டா சிவனாண்டி. போச்சுடா போச்சுடா.
நல்லா கொடுக்குதுடா வாயில.
மாடு அம்மி அரைக்குது.
ஏ வாய முடிக்கிறா டேய். ஐயோ ஐயோ.
டேய் முத்து எப்படி காலை பிடிச்ச மாத்தியா?
அருமையா புடிச்சுக்கனே.
ஏன்டா மாசமா இருக்கியா?
மாடு சென்னைக்கு போட்டுருச்சு. ஆறு மாதம் செண்டு கண்ணு ஊட்டி போட்டு சி
நீ புள்ள பத்தினா உன் சீமால ஆல்ரவுண்ட் காரன் தான்.
ஆ
மணிப்பேலுக்கு தான் முதல்ல தருவேன்.
ஆ
ஏன்டா பயப்படுறியா?
ஏய் என்ன மாடு கிளவியா பார்த்து அம்பளுக்குற?
ஐயோ பூதி மாடு.
பொம்பளை புள்ளைய பார்த்தா செருப்படி விழுமுல்ல.
ஏய் குமரி.
நம்மளால இந்த மாட்டை பிடிக்க முடியாது.
ஆமாண்டா மாட்டுக்கு
மாட்டுக்கு பிறந்தவன் இருக்கிறேன்.
ஏய் யாரா அது?
பிறந்தானா
மாட்டுக்கு போறேன்.
இல்ல மாட்டை அடக்க போறேன்.
மாட்டு அடக்க
யாருக்கு? ஆ பெரிய சாமியா? வா வா, நீ தான் வரணும் சாமி. ஆ ஆ
கண்ணதாசன்கார கூடி
கண்ணதாசங்கார கூடி உக்கால
கண்ணதாசங்கார கூடி பேரை சொல்லி ஊத்தி கூடி உன்னை குட்டி மச்சான போல் பாட போறேன்டா.
குன்ன குடி மச்சான
கண்ணாடி கோப்பையில கண்ண மூடி ஊறுகைய தொட்டு கிட்டா ஓடிப்பவங்காச்சலடி. போதை என்பது ஒரு பாம்பு சந்தா, சேர்ந்து குடிச்சா அது ஒரு சோசலி சந்தா.
கண்ணதாசங்கார கூடி சொல்லி ஊத்தி குடி குடி மச்சான் அப்பல் பாட போறேன்டா.
பேர சொல்லி ஒத்தி குடி. பொண்டாட்டி புள்ளைங்க புள்ளைங்க எல்லா இடம் இந்த இடம் தானே, இந்த கடை இல்லை என்ன சாமி மடம் தானே.
சத்தியமாங்க
மேஸ்திரி கலவ கலந்து குடிக்கிறாரு,
கொல்ல நினைச்சு இருக்கிறாரே.
இயக்குனர் யாரு அங்க பாரு புலம்புறாரு. நூறு மொழிய அடிச்சா போத இல்லையே, ஊரை தாண்டுனா நடக்க பாத இல்லையே.
கண்ணதாசங்கார
கண்ணதாசங்கார கோடி.
என் பேர சொல்லி ஒத்தி குடி.
கூடி பேர சொல்லி ஊத்தி குடி குடி மச்சான் அப்பல் பாட போறேன்டா.
வா வா. ஒருவேளை
ஆமா, அந்த மாட்டை விளக்கமா தடுத்து சன்னி ரோ சன்னி விடலாம். ஆமா, டே பின்னாடி வால் அடிக்குதுடா அந்த அம்மா முறையில கிறுக்கு பிடிச்சவனே.
என்னைக்கு அந்த வேட்டி அவிழ்ந்து கொண்டு அமனமா வரப்போறது தெரியல.
ஏம்மா காரி முறையில துப்புற துப்புங்க.
ஏண்டா
அண்ணே, இந்த மாட்டை பிடிக்க போனோம்.
சரி ஏண்டா
இந்த மாடு எங்களை சனைக்கு போட்டுருச்சு. நீ போற அந்த மாட்டை சனைக்கு போடுற,
மாட்டை பிடிக்கிறேன்.
பிடிங்க.
ஏண்டா இந்த மாட்டாட உங்களால பிடிக்க முடியல?
ஐயோ அப்பா முட்டை வருதுண்ணே.
ஏய்
ஒத்தா ஒரு ஆள் போதாதாடா?
ஐயா, உங்களுக்கு சங்குதி தெரியுமா?
முட்டை வந்தா சங்குதி. ஏய் சங்கோதி சங்கதி.
அட மூதேவி சங்கதி
ஐயா, மாடை பிடிக்க போனோம்.
ரொம்ப பெருசா இருக்கிறான்டா இவன்.
ஐயா, மாடை பிடிக்க சொன்னாங்க.
சரி ஏன்
மாடை பிடிக்க முடியல, காலை பிடிக்க சொன்னாங்க.
வெறுவ குட்டி
சரி
பிடிக்க வேண்டியதான அவனே?
சிக்கலாம சொரிய காலு மாடை அவனை படுக்க போட்டு டொல்கு டப்பா டொல்கு டப்பா டொல்கு டப்பா.
ஐயோ,
ஆ கரகாட்டா கரகாட்டா.
வெள்ளை பண்ணி இப்படித்தான் செய்யும்.
அது வரைக்கும் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
பேசாம படுத்துக்கிட்டேன்.
இவன் ஆணு வாயை பிறந்திருந்தா மாடு புழுக்குன்னு சரியா ஊத்தி விட்டுருச்சு.
சரி விடுற, அவனை விட்டுரு. அவன் இதுக்கு மேல போனா செத்துருவேன்.
ஆமா ஆமா, நம்ம
இப்ப நம்ம ரெண்டு பேரும் போறோம்.
நானுமா
நான் போய் முன்னாடி பிடிக்கிறேன்.
ஏங்க நீங்க எப்படியே பிடிக்கிறதுல இருக்கீங்க?
அட கொம்ப புடிச்சுக்கிறேன்டா, காப்பு காப்பு கட்டிருக்கேன் சாமி. நீ பின்னாடி வா.
நான் பின்னாடி
எவன் கையில ஆப்புறதோ அத்தர் அன்னைக்கு
காப்பு கட்டிருக்க காப்பு கட்டணும் உள்ள ஆயிரத்தெட்டு கெட்ட வச்சு பேசுற.
பேச வைக்கிறீங்களா நீங்க? மாடுபடி மாடுபடி வீரநடா, வெள்ளச்சாமி வீரநடா, வீரநடா, மயிலக்காலே நண்பர்கள சுகநடா.
வீரனடா வீரனடா வீரனடா. தகத்தின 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 தக தக. புற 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 புற.
ஏ புட்றா புட்றா மாட்டா புட்றா. ஏ மாட்டை ஒரு ஆள் புடியா. ஏ மாடு புடி மாடு. ஏ மாடு புடி மாடு. ஆட்டி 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 ஆட்டி.
ஐயோ ஐயோ, ஏய் யாராது? ஏய் ஏய் யார் யாது மா? ஏய் மாட்டு மாடு மாட்டை வாழ விடியா.
வீடு வரை உறவு
என்னதான் நடக்கும்
நடக்கட்டுமே. மாட்டை செனக்கி போட்டு மண்டையை கட்டி மண்டையை மாட்டி விட்றா டேய். ஆகா என் தங்க கட்டி அந்த வாழை பிடிச்ச அத்தை அத்தை இந்த மாட்டு வா டேய் டேய் செத்துற போறான்டா.
டேய் டேய்,
ஆ கிட்னி கடை கழட்டிட்டு வந்துட்டியான்.
என்னடா மணியமகட மாடா.
ஹேய்
இவன் யாரா விட்டாய்? கும்பை என்னடா காவுக்குச்சி மாதிரி வச்சிருக்கிற?
இந்தா நீ மாட்டிக்கடா, உனக்கு சரியா இருக்கும்டா. திருப்பி பண்ற திருப்பி பண்ற.
ஏய் இருடா வாரேன்.
ஜெய் பாகுபலி.
என்ன ஒரு சேட்டை. டே முத்து, பழி வாங்கிட்டேன்.
டேய் பாசுங்கடா.
பெரிய கிட்னி காடா இருக்குடா.
டிம் கட்டு கட்டு டிம் கட்டு. அம்மா அவன் என்ன பார்க்கல ஒருத்தன்
அட இரா மூக்கல கயிறு மூக்கல சிக்கிச்சாம்டா.
வச்சுட்டேன்டா.
அது கண்ணு தெரியாத குருட்டு மாடுறா.
நீயா?
நான் மாடு பேசுது.
டேய் இங்க வாடா, கையை விட்டு அவசரத்துல வச்சுட்டு. இப்ப சொல்லு, இப்ப சொல்லு.
இல்ல மாடு பேசாது.
மா மாடு அண்ணே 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 அந்த கொம்பை சரி பண்ணு.
மா
செம்பிளியாடு மாதிரியே இருக்குது.
வரியாடு வரியாடு
மாதிரி ஆடு மாதிரி வர ஆடு மாதிரி.
முத்து, நான் பழி வாங்கிட்டேன்.
ம் டேய் காளை மாடு மாதிரி என்ன பசு மாடு மாதிரி வச்சு விட்ட.
சாகலையா.
டே முத்துராசு கேக்கும்டா.
எங்க மாடு மாடு என்ன சொல்லுவாங்க கேக்குமா? எங்க வெள்ளச்சாமி தலையில முத்தம் கொடு.
உமா
ஊ ஊ
உம்மா
உமா இல்லடா, உம்மா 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 உம்மா.
அவன் நெத்தியில கொடு,
மா.
முதுகுல கொடு, கன்னத்துல கொடு, கன்னத்துல குடுறா. அவன் சொல்ல விட மாட்டேங்கிறான்.
யாரா நானாடா? ஏய் வலிக்காம கொண்டுட்டா.
பைய பார்த்த பொறுமையா பொறு அடி அங்க அடியா பள்ளியர் அடி.
மண்டை கீழடி, அங்கதான் உண்மையான மண்டை இருக்கு.
ஆ இரு இரு.